கலந்துவிட்டு சதன் பிரபாகர் அவர்களே அவர்களே மரியாதைக்குரிய அண்ணன் சீனிவாசன் அவர்களே அண்ணன் பழனியப்பன் அவர்களே அண்ணன் பாண்டியன் அவர்களே மற்றும் மண்டல உங்களுக்கும் பணிகள் இருக்கு எனக்கும் பணிகள் இருக்கு நம்ம எல்லாருக்கும் எஸ்ஐஆர் பணிகள் இருக்கு அப்படிதானே இது முடிச்சுட்டு வரிசையாக இன்னைக்கு வந்து ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் பூத் கமிட்டி கூட்டம் ஃபுல்லாக போட்டிருக்கிறோம் அங்கே எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாலும் கூட அண்ணா தொழிற்சங்கம் என்பது பத்து பதின பதினாலு அணிகள் இருந்தாலும் கூட கழகத்துடைய எம்ஜிஆர் இளைஞர் அணி மாணவர் எம்ஜிஆர் மன்றம் பேரவை மகளிர் அணி பாசர ஐடி இருந்தாலும் கூட உழைக்கின்ற தொழிலாளர்கள் ஒன்று சேர்ந்து அண்ணா தொழிற்சங்கத்திற்கென தனி கொடியை அடையாளமாக கொண்டு வேற எந்த அடிக்கு அந்த கொடி இருக்கா அண்ணா திமுக கொடிக்கு இணையா ஒரே கொடி ஒரு அணியினுடைய கொடி பறக்கிறது அண்ணா தொழிற்சங்கத்துடைய கொடி அண்ணா தொழிற்சங்கத்திற்கு மட்டும்தான் தனியா கொடி தனியா அமைப்பு தனியா சந்தா சென்னையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் எப்பொழுதும் கழகத்திற்கு பலமாக இருக்கக்கூடிய பாலமாக இருக்கக்கூடிய தூணாக துணையாக இருக்கக்கூடிய அண்ணா தொழிற்சங்க பேரவைக்கு மாவட்ட அளவில் புதிய நிர்வாகிகளை நியமனம் செய்து அந்த நியமன கடிதங்களை வழங்குகின்ற விழா மிக சிறப்பாக இங்கே செபஸ்யான் மலை செந்தில்குமார் தலைமையில சிறப்பாக நடைபெற்றது இந்த விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கெல்லாம் புதிய பதவிகளை நியமன ஆணைகளை வழங்கினோம் காலையில நீங்கள் எதிர்பார்த்த மாவட்ட ஆட்சித் தலைவரை சந்தித்து எஸ் ஐஆர் என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேர்தல் வாக்காளர் சீர்திருத்த பணி குறித்து மாவட்ட ஆட்சித் தலைவர்கிட்ட பல்வேறு கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கிறோம் அவர்கள் ஆவணம் செய்வதாக சொல்லியிருக்கிறார்கள் இதில் கொஸ்டின் என்ன இருக்கு

எல்லா வாக்காளர் வீட்டுக்கும் போகணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம் இப்போ தான் முதற்கட்டமாக போயிட்ருக்குறாங்க சில பூத்துகளில் ஆயிரம் வாக்காளர் இருக்கிற பூத்தில் எழுநூற்றி ஐம்பது பூத்து வாக்காளர் ஃபா அந்த ஃபார்ம் வரைக்கும் கொடுத்தவங்களும் இருக்காங்க ஒரு நூறு இரநூறு ஃபார்ம் கொடுத்து சுலவாக போகிறவங்களும் இருக்காங்க இதெல்லாம் மாவட்ட ஆட்சியர் கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போயிருக்கின்றோம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதெல்லாம் கொடுத்து ரிவ்யூ மீட்டிங்கில் எல்லாம் சரி பண்ணி தரேன்னு சொல்லிக்கிறாங்க எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் சார்பில் ஃபுல்லாக பண்ண ஃபார்மை பிஎல் ஓட்டு தான் கொடுக்கணும் வாக்குச்சாவடி நிலை முகவர் அரசியல் உள்ளிட்ட தான் கொடுக்கணும் எந்த தனிப்பட்ட கட்சியிட்டையும் கொடுக்க கூடாதுன்றதை நாங்கள் ஸ்ட்ராங்கா வழியோம் யார் ஒருத்தையும் பல்காப் பண்ண பிஎல்ஏல் கூட சொல்லிக்கிறோம் தனிப்பட்ட எந்த ஒரு கட்சியிட்டையும் கொடுக்க வேணா பிஎல்ஓ மட்டும் தான் கலெக்ட் பண்ணிவிட்டோம் அதை நாங்க ஓகே நாங்க அப்படியே பண்றோம்னு சொல்லிக்கிறாங்க அது நீங்க தான் கேட்கணும் எங்களுடைய கழக பொதுச்செயலன் எடப்பாடியார் தெளிவா சொல்லிட்டார் நேற்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெளிவா சொல்லிட்டாரு ஒவ்வொரு இருபது வருஷத்துக்கு பிறகு ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்திலையும் இல்லை இந்த நம்முடைய பாரதிய ஜனதா ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த தேர்தல் வாக்காளர் சீர்திருத்த பணி என்பது எப்பொழுதுமே நடைபெறக்கூடிய வழக்கமான ஒரு சீர்திருத்த பணி தான் இந்த தான் உங்களுக்கே தெரியும் பல இடங்களில் பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் இப்போ எங்களுடைய விராலிமலை பூத்தாக இருக்கட்டும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க ரெண்டு பூத்தில் இருக்கிறாங்க கணவன் ஒரு பூத்தில் இருக்கிறாரு மனைவி ஒரு பூத்தில் இருக்கிறாரு அப்பாவுக்கு வாக்கு இல்லாமல் இருக்கு உடத்துல ரெட்டை வாக்குப்பதிவு இருக்கு பல இடங்கள்ல வந்து வாக்காளர்கள் பட்டியலில் இருக்கிறாங்க அவங்களுடைய முகவரியில போய் செக் பண்றப்ப அவங்க இல்லை அதனால நாங்கள் எங்களுடைய கேள்வி கேட்குறோம் ரெட்டை வாக்குப்பதிவு நீக்கணும் இல்லை இறந்தவர்களை நீக்கணும் புதிய வாக்காளரை சேர்க்கணும் இல்லை சீர்திருத்தம் செய்யணும் இல்லை அப்படின்றதுதான் எங்களுடைய கோரிக்கை அதனால தேர்தல் ஆணையத்தால் இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த சீர்திருத்த பணியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடி வழிகாட்டலோடு முழுமையாக அதை பயன்படுத்திக் கொண்டு முழு சீர்திருத்த பணியை வெளிப்படையாக நேர்மையாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தும் பணிகள் நடந்துட்டு இருக்கு இல்லை எத்தனை முனை போட்டியாக இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்க்கட்சியாக இன்றைக்கு இருக்கிறது என் எடப்பாடியார் தலைமையில் இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சியாக அமையும் அதற்கான கலப்பணிகளை நாங்களாம் அந்த பூத் கமிட்டி கலப்பணிகளை செ கடுமையாக செஞ்சுட்டு இருக்கிறோம் களத்துக்கு போகிறப்ப ஃபீல்டுக்கு போகிறப்ப இந்த ஆட்சியின் மேலே இருக்கக்கூடிய ஒரு அதிருப்தி தெருகிறது அண்ணா திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும் நல்ல கேள்விங்க கட்டிய ஆர்கள் நல்ல கொஸ்டின் கேட்டிங்க மாவட்டத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது மாவட்ட நிர்வாகத்தையும் அரசையும் மக்கள் விரும்புகின்ற எந்த திட்டத்தையும் கொண்டு வாங்க மக்கள் ஏற்காத விரும்பாத எந்த திட்டத்துக்கும் மாவட்ட நிர்வாகம் துணை நிற்கக்கூடாது என்பதை வலியுறுத்தலை தொடர்ந்து பிசானத்துரில் போராடிகிட்டு இருக்காங்க நான் நேரடியாக அந்த களத்துக்கு சென்று அவர்களுக்கு அண்ணாத்தின் சரப்பட ஆதரவு துரித்தோம் மான்மிகு எடப்பாடியார் அவர்கள் சட்டமன்றத்தில் அவர்கள் கையெழுத்திட்டு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம் அதை எடுத்து எடுத்துக்கொள்ளப்படவில்லை நேர காலம் காரணமாக எடுத்துக்கொள்ளப்படலை அதனால அது ஒரு சாதாரண விஷயம் இதெல்லாம் இவ்வளவு நாட்களை இந்த போராட்டத்தை நீடிக்க வைக்க வேண்டிய மிகப்பெரிய ஹைட்ரோ கார்பன் போராட்டம் இங்கே நம்ம நெடுவாசல் நடந்த பொழுது நான் அமைச்சராக இருந்தேன் நேராக ஃபீல்டுக்கு போனேன் அவங்களோட தரையில் உட்கார்ந்து பேசணும் முதலமைச்சர்கிட்ட அழைச்சிட்டு போனோம் நேரடியாக முதலமைச்சர் வந்து இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம் வந்து இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்காதுன்னு உறுதி கொடுத்தாரு உடனே போராட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க அது மாதிரியான இங்கே வந்து மாவட்ட நிர்வாகம் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க உடனடியாக களத்துக்கு போகணும் அவங்களை அழைச்சி பேசணும் அந்த பிரச்சனை முடிவு கொண்டு வரணும் தொடர்ந்து போராடுறது வேதனையா இருக்கிறது அதனால அவர்களுக்கு அண்ணா திமுக அரசு துணைகள் கிடையவே கிடையாது அண்ணா திமுக ஒரு டெமோக்ரெட்டிக் பார்ட்டி பீப்புள் ஃப்ரெண்ட்லி பார்ட்டி மக்கள் விரும்புகின்ற கட்சி அண்ணா திமுக மக்களை விரும்புகின்ற கட்சி அண்ணா திமுக இன்றைக்கு எம்ஜிஆர் ஜிஆர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சித்தலைவர் அம்மா வந்தாங்க யாராவது எதிர்பார்த்தாங்களா புரட்சித் தலைவி அம்மாவுக்கு பிறகு எடப்பாடியார் வந்திருக்காரு எடப்பாடியாருக்கு பின்னாடி இன்னொரு யாரோ ஒருவர் வருவார் என்று எடப்பாடியாரே சொல்லிட்டு போயிருக்காங்க சொல்லிட்டு இருக்கிறாரு அதனால் இது வந்து மிகப்பெரிய ஜனநாயக கட்சி ஒரு சாமானியர் ஒரு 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 கிளை செயலாளர் இருந்தவர் ஒரு தொண்டராக இருந்தவர் இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து அஇஅதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் சட்டமன்ற எதிர்கட்சித் தலைவராகவும் இருக்கிறாரு அதனால் இது இது வந்து அப்பழுக்கற்ற கட்சி அப்படியே இருபத்தி ஆறு குடும்பம் அதெல்லாம் முடிந்த சம்பவம் அதிமுக வந்து ஒரு சாகா வரம்பெற்ற கட்சி அதிமுக ஒரு கற்பக தரு பெட்டகம் போல இருக்கக்கூடிய கட்சி அதிமுகவுடைய அந்த வேர் என்பது ஆணிவேர் ஆணிவேர் மரக்கிளைகள் இந்த மரம் மாபெரும் இந்த ஆலமரமாக இருக்கக்கூடிய அதிமுகவுல நீங்க வந்து பல நேரத்துல பல குருவிகள் வந்து அஹ் வந்து எரியிறு அடை காத்திருக்கின்றன கொஞ்சு பொரித்திருக்கின்றன வெளியேறி இருக்கின்றன அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அதிமுக என்ற ஆழமரம் நிழல் தரக்கூடிய கற்பகத்தரு மரமாக எல்லா காலத்திலும் உயர்ந்து ஓங்கி பறந்து நிற்கும் அவ்வளவுதான் சப்ஜெக்ட் மொத்தமா சொல்லிட்டேன் தான் நீங்க கேட்கணும் இல்ல நான் இதுவும் நல்ல கேள்விதாங்க நம்ம ஏற்கனவே நான் தொடர்ந்து பல பொதுக்கூட்டங்கள்ல சொல்லிக்கிறேன் இந்த வந்து தேர்தலுக்கு நம்ம வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அனைவருக்கும் உரிமை தொகை என்று சொன்னார்கள் அதுல தகுதி என்று நிர்ணயித்தார்கள் இப்பொழுது அனைவரும் கொடுப்போன்றாங்க இப்பயாவது கொடுத்தாலும் அந்த மக்களுக்கு திருப்தி